இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது நிற்கும் பொழுது அது எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்ன பொழுது நாற்பதுக்கு நாற்பது வென்றிடம் இருக்குல்ல அதுதான் அவருடைய மிக சிறந்த ஆளுமை நான் நினைக்கிறேன் நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய ஆளுமை நம்ம அதிலும் குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரை ஈடுபடும் நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள் தலைவர்கள் அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களிலும் சொன்னது நாங்கள் வெல்றோம் ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எதுதான் போட்டி அதனால முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது முடிவுகள் வெளியான நாள்ல இருந்து இந்த ஒரு வாரமாக வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா நான் தான் ரெண்டாவது நான் தான் மூணாவதுன்னு நான் எட்டாவது பார்த்து நீ பத்தாவது பெயிலுக்கிற தண்டை தான் நடந்துகிட்டு இருக்க முடிய பக்கத்துல பக்கத்தில் ஒரு டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்கார் அதை பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும் நம்ம இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா கோயம்புத்தூர்ல வந்து நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடியில வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு புள்ளிவரை எடுத்து கொடுத்தாங்க நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி கேட்கும் போது பெருசாக தோணும் நானூத்தி தொண்ணூறு வாக்குச்சாவடி ஆனால் கோயம்புத்தூர் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளவு பார்க்கணும்ல கோயம்புத்தூர் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வாக்குச்சாவடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குச்சாவடியில் நானூத்தி தொண்ணூறுலாம் வாங்கிருக்காரு மிச்ச இருக்கு ஆயிரத்தி எழுநூறு வாக்குச்சாவடியில் யாராவது முன்னிலையில் இருக்கு அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலே இருக்கு

இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்ல போற தொகுதி என்பது இருபத்தி ஒரு தொகுதி தொகுதி இருநூத்தி இருபத்தி ஒன்னு என்ற கணக்கு எது அப்படின்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் அதுவும் கலைஞர் செய்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல கலைஞரும் தமிழ் மாநில காங்கிரசோடு கூட்டணி வைத்து வென்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி தொகுதி இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதி அப்ப இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களின் காரணமாக பெண்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றதனால் அவர்களுக்கான தொடர்ந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரும் தலைவருமாய் சிந்தித்ததனால் இப்படி ஒரு பெருவாரியான வாக்கு வாங்கி இவ்வளவு வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதைப் போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி செய்தியாக நாங்கள் அறிவிப்போம்னு கேர்தல் அறிவித்து சென்னைக்கு சொன்னார் இன்னைக்கு நம்ம அண்ணன் சேகர்பாபு போல தொடர்ச்சியாக அனைத்து கழக உடல்நல்களுடன் தமிழகம் எங்கும் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு ஒரு வருஷம் என்ன செய்தி இருக்க முடியும் அப்படின்னா எப்பொழுதும் நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் இல்லை ஆனா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு பேச போறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துல அந்த மதத்தை பற்றி அந்த தீவிரமா தெரியாத என்ன பேச முடியும் அப்படின்னா பேச போறதுக்கு முன்னாடி பைபிள் எடுத்தோம்னா அந்த பைபிள்ல ஒரு பக்கம் படிச்சோம்னா அன்னைக்கு பேசிடலாம் அப்படி எத்தனை கூட்டத்துக்கு போனாலும் பைபிள் எடுத்து படிச்சோம்னா அந்த கூட்டத்துல பேசலாம் கிறிஸ்தவ கூட்டத்துல இருக்கிற மாதிரி கலைஞரை பற்றி பேச போவதற்கு எந்த கூட்டமாக இருந்தாலும் நீங்க அவர் எழுதி வச்சிருக்கிறதுல நெஞ்சிக்கு நீதியை மட்டும் எடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இருக்கலாம் நான் அப்படி நினைச்சுதான் வந்து இன்னைக்கு நெஞ்சிக்கு நீதி எடுத்து பார்த்த பொழுது கலைஞர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரை எழுதிய வெளியீட்டு விழாவில வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு காலம் உள்ளவரை கலைஞர்ன்னு சொல்ல இல்லையா அன்னைக்கு என்ன சொன்னாங்கிறத வச்சு பார்க்குறேன் இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது கலைஞருடைய திருக்குறள் உரைக்கு வந்து யார் வெளியிடுறா அப்படின்னா ஆசா ஞான சம்பந்தன் ஒரு வெளியிடுறாரு ஆசா ஞான சம்பந்தன் யாருன்னா கம்பராமாயணத்துக்கு எழுதினவர் அவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு அவர் வெளியிடுறாரு அவர் சொல்றாரு நானும் கலைஞரும் வேறு வேறு கொள்கை கொண்டவர்கள் நானும் கலைஞரும் ஒரே பாதையில் பயணித்தது இல்லை ஆனாலும் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன் கலைஞருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா தனக்கு எதிராக போன எவரையும் அவர் ஒரு நாளும் வன்மத்தோடோ எதிரியாகவோ பார்த்ததே இல்லை என்பது அவருடைய மிக சிறந்த சிறப்பு அதனால என்ன அவருக்கு அவருடைய கருத்து இருக்கு எதிர்க்கோகுது அப்படி ஒரு கருத்துக்கு இல்லையா அப்படி தன்னுக்கு ஒட்டி இல்லாத தன் கருத்தை பேச மாட்டார் என்று தெரிந்தும் அவருடைய தமிழுக்காக ஆசா ஞான சம்பந்தனை கூட்டிக் கொண்டு வருகிறார் வர அழைக்கிறார் அவர் ஆசா ஞான சம்பந்தன் வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவில் சொல்றாரு அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேறு கருத்து கொண்டவங்க ஆனால் ஆலிவர் கோல்ஸ்மித்னு ஒரு ஆங்கில கவிஞன் தான் அவன் வந்து நாடக ஆசிரியர் அவன் கட்டுரையாளன் இப்படி எல்லா வகையிலும் எழுதக்கூடியாள் அவனை பற்றி அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு விமர்சகர் சொல்றாரு இந்த ஆலிவர் கோல்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை இந்த ஆலிவர் கோல்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை தொட்ட எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒருவருக்கு பொருந்தும்னா இவர் தொடாத துறைகளே இல்லை என்பது கலைஞருக்கு பொருந்தும் தொட்ட துறைகளை எல்லாம் பொண்ணாக்காமல் விட்டதில்லை என்பதும் கலைஞருக்குத்தான் பொருந்தும்னு ஆசா யானை சொல்றாரு அதை வெளியிட்டார் சொல்லிட்டு சொல்றாரு இதை வந்து நான் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க நான் வந்து கம்பன் அடிப்படி கணேசன் கிட்ட கணேசன்கிட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு இளைஞராக இருக்கும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இளைஞராக இருக்காத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு கணேசன்கிட்ட வந்து ராஜாஜி சொல்கிறாரு கலைஞரை காமிச்சு இந்த புள்ளாண்டனை நான் பாத்துக்குங்க தமிழ்நாட்டோட எதிர்காலம் இந்த புள்ளாண்டன் தான் இருக்குது அப்படின்னு ராஜாஜி குறிப்பிட்டது கலைஞரைனா அந்த கூட்டத்தில் வச்சு அவரோடு பழகி ராஜாஜியோடு பழகி ஞானசம்பந்தம் சொல்றாரு சொல்லிட்டு சொல்கிறாரு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்படி ஒரு உரை எழுதுவதற்கு கலைஞருக்கு காலம் வாய்த்து இருக்கிறது நான் எதிர்கருத்து கொண்டவன் தான் ஆனால் அவர் தமிழில் மயங்கினேன் இந்த புத்தகத்துல சொல்றாரு கலைஞர் இமயமலைக்கு பொன்னாடு பொன்னாடை பொருத்துவதை போன்ற முயற்சிக்கிறாரு நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் அவர் இமயமலை அவருக்கு பொன்னாடை பொறுத்துகிற முயற்சி தான் என்னுடைய பேச்சு அப்படிங்கிறது இப்படி திருக்குறள் தொடங்கி எல்லா இடத்திலும் தொட்டதை எல்லாம் பொண்ணாக்குற விஷயம் இருக்கு இல்லையா அதுதான் நம்ம பொண்ணு என்ன சொன்னாரு அண்ணாவின் க திருவள்ளுவர் உட்கார்ந்து இருக்கும் திருவள்ளுவர் கலைஞரின் திருவள்ளுவர் நிற்கும் திருவள்ளுவர் கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு என்னன்னா நம்ம செலவிச்சு பல வருஷங்களுக்கு எய்தாப்ல இருக்க விவேகானந்தர் மண்டபத்துக்கு தியானம் பண்ண ஒருத்தர் வருவாரு வந்தா எடுத்த போட்டோ உலகம் பின்னாடி வள்ளுவர் தான் தெரியணுங்கிறக்காக தான் நிக்கிற வள்ளுவர் வள்ளுவர் உட்கார்ந்து தானே தெரியவாரா நீங்க நினைச்சு பாருங்க இன்னைக்கு எல்லாம் சிரித்துக்கிட்டே இருக்கும் மாறி நடந்திருக்கலாம் தானே மாறி நடந்துருந்தா என்ன செஞ்சிருப்பான்னு நினைச்சு பாருங்க நான் கடவுளின் பிள்ளை கடவுளின் அவதாரம் உங்களை தண்டிக்க வந்திருக்கேன்னு எல்லாரையும் ரோட்ல விட்டு அடிச்சிருப்பாங்க எவ்வளவு வரையும் ஏன்னா கடைசி அதான் சொன்னார் அவரு உங்களுடைய பிரதமர் நான் கடவுளின் அவதாரம்ட்டாரு அது மாதிரி அவ்வளவு குச்சத்துல பித்தம் பிடித்திருந்த நேரத்தில் நீங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்க நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்கான் இல்லையா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்ட நாற்பது வச்சிருக்குன்னு நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க நாற்பது எவ்வளவு முக்கியம்னு போய் மோடி கிட்ட கேளுங்க தெரியும் அப்படின்னா போய்ட் எவ்வளவு முக்கியம்னு அப்ப இதை சொல்லி இதை செய்து இவ்வளவு வடிவாக இந்த மொத்த வெற்றியையும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஆளுமை அந்த ஆளுவை நாம் படித்தது கலைஞரிடத்தில் கலைஞரை பற்றி சொல்வதற்கான செய்திகளை தொடர்ந்து நாம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம் இன்னைக்கு நூறாவது பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அவருடைய அறுபத்தாறாவது பிறந்தநாள் வந்து நீளம் சஞ்சீவ் தலைமையில் தலைமையில கடற்கரையில் நடக்குது நீலம் சஞ்சீவ் ரெட்டி கலைஞரோடு ஒத்த பயணத்தில் இருந்தவர் இல்லை ஆனால் அவர் வந்து சொல்றார் அந்த கூட்டத்தில் கலைஞர் அவர்கள் அறுபத்தி ஆறாவது பிறந்த என்று நான் சொல்லுகிறேன் கலைஞர் தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்வார் காரணம் தமிழகத்தின் எதிர்காலம் அவரிடத்தில் இருக்கிறது நீலம் சஞ்சீவ் ரெட்டி சொல்றாரு சொல்லி சொல்றாரு இந்த நாட்டில் அவசர நிலையை எமர்ஜென்சி எதிர்த்து முதல் குரல் எழுப்பிய ஒரே தலைவர் கலைஞர் தான் அதனால் சொல்கிறேன் இந்த எதிர்கால நாட்டின் வகையில் இருக்கிறது அப்படின்னு அப்படி தொடர்ச்சியாக தமிழக அரசியல் இந்திய அரசியல் பின்னாளில் என்ன நடக்கும் இலக்கியம் எல்லாவற்றையும் தொட்டு காட்டி எல்லாவற்றையும் உச்சம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது நாம் கலைஞருக்கு நூறாண்டு கொண்டாடுகிறோம் நூத்தி ஒரு ஆண்டு நூத்தி ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியா கொண்டாடுறோம் அண்ணன் பொன்மன்னன் வைத்த கோரிக்கை ஒண்ணு இருக்கு என்ன அப்படின்னா ஓவியர்களுக்கான ஒரு தனியிடம் அமைக்கிறோம் கண்டிப்பா அமைப்பேன் எங்க தெரியுமா அந்த கடலுக்குள்ள ஒரு பேனா வைக்க போறோம் பாருங்க அந்த பேனாவுக்கு கீழே பேசுறது அவ்வளவு பெரிய இடம் இருக்கும் அதுல ஓவிய இருக்கு சிற்பக்கலைஞர்களுக்கு கலை எழுத கலை அவ்வளவு பேருக்கு பண்ண முடியும் ஒரு தலைவனுக்கு பேனா அடையாளமாக ஆவது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு நினைச்சு பாருங்க ஒவ்வொருத்தரும் அடையாளம் இருக்குல்ல ஒரு தலைவனை நினைத்து பார்க்கும் பொழுது பேனாவோடு சேர்த்து அவரை நினைவு கொள்வோம் என்பது அவ்வளவு பெரிய சிறப்பு அந்த சிறப்புக்கு வந்து என்னன்னா வந்து இத்தனை இத்தனை சிறப்பு கொண்டு அவரை நாம் கொண்டாடுவதற்கு மற்றொரு முக்கிய காரணம் அதே ஞானம் சொன்ன சொல்றாரு இன்னைக்கு நம்ம கருத்தால மாறி மாறி இருக்கலாம் ஒருத்தரை பிடிச்சிக்கலாம் பிடிக்காம போகலாம் ஆனா இந்த வரலாறு என்பது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சொல்றாரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் பொழுது இந்தியாவின் முக்கியமான அறிவாளிகள் பத்து பேரில் ஒருவராக கலைஞர் குறிக்கப்படுவார் நான் இறந்து போவேன் என் உடல் இருப்பவர்கள் எல்லோரும் இறந்து போவார்கள் கலைஞரும் இறந்து போவார் நூறாண்டு காலம் கழித்து வரலாறு எழுதும் பொழுது இப்படி ஒரு மனிதன் இருந்தானா என்று எண்ணி வியக்கும் வணிக வண்ணத்தில் கலைஞர் முதலிடத்தில் வந்து நிற்பார் ஆசாங்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்வார் அப்ப இன்னைக்கு நாம் கலைஞரிடம் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா உலகத்தில் காந்தி பெரியார் கலைஞர் இவர்கள் மூவர் தான் தன் வாழ்நாளில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் எழுதி வைத்து விட்டு போனவர்கள் இந்நாளில் வரும்பொழுது அவர்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றையும் அழிந்து கொள்வதற்கு வாக எழுதி வைத்து போனோம் இன்னைக்கு கலைஞரோடு மிக சொற்பகாலமே பாக்கியராஜ் அவர்கள் வந்து ரொம்ப நெருக்கமா பழகிருக்காங்க நான் மிக சொற்பகாலமே பழகிய நான் கலைஞரை பற்றி இத்தனை அளவு பேச முடிகிறது என்பது கலைஞர் தன்னை பற்றி தன் வாழ்நாளில் நடந்தவற்றை பற்றி தனக்கு நிகழ்ந்த துரோகத்தை பற்றி நான் அடைந்த மகிழ்ச்சியை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட்டு போனது அந்த பதிவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தான் சொல்லிக் கொண்டே இருந்தார் அந்த கடமை நமக்கு இருக்கிறது அது பாதுகாக்கப்படும் பொழுது கலைஞரை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அமையும் அந்த வாய்ப்பில் ஒரு சிறுபங்கு எனக்கும் அமையும் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்